வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my show. நான் உங்கள் ஆர்ஜே மாலதி. அப்புறம் நம்ம எல்லாரையும் நினைக்கிறேன் இந்த ஷோ ஸ்மைல் ப்ளீஸ். நம்ம ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஷோவோட ஃபீமேல் லிசனர்ஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா happy women's day. So உங்கள் எல்லாருக்கும் நான் இன்னைக்கு விஷ் பண்ண கடமைப்பட்டிருக்கேன். மார்ச் 8 தான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே. ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே பற்றின ஒரு சில ஃபேக்ட்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண கடமைப்பட்டிருக்கேன். இந்த இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேவோட செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா 20th செஞ்சுரிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதுக்கான வேலைப்பாடுகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 1909 தான் தேசிய மகளிர் தினம் அப்படின்ட்டு அமெரிக்காவில் முதல் முதல்ல செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 1911 தேசிய மகளிர் தினத்தை சர்வதேச மகளிர் தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட சோஷியலிஸ்ட் கட்சி தான் வந்து இதை முதல்ல ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது அப்படியே அடுத்தடுத்து நாடுகளுக்கெல்லாம் பரவி இதை வந்து எல்லா நாடுமே இதோட முக்கியத்துவத்தை புரிஞ்சு இதை வந்து செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்போலேருந்து மகளிர் தினத்தை வந்து உலகமெங்கும் கொண்டாட ஆரம்பித்தாங்களோ அப்போதுலேருந்து நிறைய நிகழ்ச்சிகளை அதில் ஆட் பண்ணணும்னு நினச்சாங்க. ஸோ அந்த செலிப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா பேரணிகள், அதுக்கப்புறம் அணிவகுப்புகள், மாநாடுகள், கலை கண்காட்சிகள், திரைப்பட திரையீடுகள் மற்றும் டிபேட்ஸ் போல் நிறைய ப்ரோக்ராம்ஸை வந்து அந்த நாள் பூரா வந்து வச்சு செலிப்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. எல்லாமே எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களோட சாதனைகளை முன்னிலைப்படுத்தவும், அவங்க லைஃப்ல என்னெல்லாம் சேலஞ்சஸை வந்து எதிர்த்து இதை எல்லாத்தையும் சாதிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டவும் தான் இது எல்லாமே பண்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு தீம்ல தான் இந்த விமென்ஸ் டே செலிப்ரேஷன் நடக்குது. இந்த தீம் எல்லாம் எதை சார்ந்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல ஃபேஸ் பண்ற ஜெண்டர் ஈக்குவாலிட்டியோட ப்ரியாரிட்டிஸா இருக்கட்டும், Women Empowerment, இப்போ இருக்க காலகட்டத்தில் விமனோட leadership, gender based violence, economic empowerment, reproductive rights, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பீஸ் அண்ட் செக்யூரிட்டியில விமனோட ரோல் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வருஷத்துக்கான விமென்ஸ் டேவோட தீமா இருக்கு. ஸோ இப்போ லேட்டஸ்ட் Women Empowerment பற்றின அப்டேட்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஜான் 2022 இருந்து தான் இந்த விமன் எம்பவர்மெண்ட் என்ற டாபிக்கே உலக அளவில் ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்டுருச்சு. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அப்போ நடந்த நிறைய ரெவல்யூஷனரியான சேஞ்சஸ் தான் சொல்லுவோம். அது என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. அதில் first leadership and representation. Industries, government, அப்புறம் நிறைய ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் லீடர்ஷிப் பொசிஷனில் பெண்களுக்கான பொறுப்பும் பதவியும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கொடுக்கப்படுது. இதில் ஜெண்டர் கேப் பேஸ் பண்ணி இருக்கிற டிஸ்கிரிமினேஷனை குறைக்கவும் அதே மாதிரி டிசிஷன் மேக்கிங்கில் விமெனுக்கான பவரை அதிகப்படுத்தணுன்றது தான் இதோட மெயின் மோட்டிவ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெண்டர் பே ஈக்குவாலிட்டி. இப்பயும் பார்த்தீங்கன்னா மென்னுக்கு விமனோட அதிகமாக தான் சேலரி கொடுக்குறாங்க. என்னதான் ஒரே டெசிக்னேஷன், ஒரே ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே மென்னுக்கு ஒரு படி மேலே தான் சேலரி கொடுக்குறாங்க. இது கண்டிப்பாக மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மையும் கூட. இந்த லிஸ்ட்ல அடுத்ததாக ஆட் ஆகிறது பார்த்தீங்கன்னா விமென்ஸ் ஹெல்த் அண்ட் வெல்பீயிங் தான். இந்த 2 வருஷமாவே நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், விமெனோட மென்சுரல் ஹைஜீனுக்கு அப்புறம் விமெனோட ஹெல்த் கேருக்கு நிறைய கான்சென்ட்ரேஷனும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முன்னாடி விமென்ஸ்க்கான இருந்த அந்த ஹெல்த் கேர் பேரியர்ஸ் எல்லாமே உடச்சி இப்போ ரொம்பவே விமென் சென்ட்ரிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட். முன்னாடிலாம் விமென்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணாலும் அந்த அளவுக்கு வேலைக்கு போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருந்துச்சு. பட் இப்போ காலகட்டத்தில் வீட்டில் இருக்க விமென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வர விமென்ஸ் எல்லாமே கரியர் சென்ட்ரிக்காகவும் கரியர் ஓரியன்டாகவும் ரொம்பவே நிறைய திங்க் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். குடும்பத்துக்காக வேலைக்கு போன காலத்தை தாண்டி இப்போ அவங்களோட பர்சனல் கோல்ஸ்க்காகவும் பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்காகவும் தான் வேலைக்கு போகிறாங்க. இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா? அடுத்ததாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதுன்னு பார்த்தீங்கன்னா மீட்டு மூமெண்ட் தான். பெண்கள் அவங்களோட தொழிலில் அவங்களோட வேலையில அவங்களுக்கு நடக்கிற ஹராஸ்மெண்ட்டும் அவங்க ஃபேஸ் பண்ண பிசிக்கல் அப்யூஸ் இதை பற்றிலாம் பேசுறது தான் இந்த மீட்டு மூமெண்ட். இந்த மீட்டு மூமெண்ட்னால ஒரு பெரிய ரெவல்யூஷனரியே உருவாச்சுன்னு தான் சொல்லணும். நிறைய இடத்துல வந்து பெண்கள் அவங்களுக்கு நடக்கிற ஹராஸ்மெண்ட்டை தைரியமாக எடுத்து கேட்குற ஒரு மூமெண்ட்டாக தான் இதை பார்க்கப்பட்டது. நிறையா பேரோட உண்மையான ஒரிஜினல் கேரக்டர் இந்த மீட்டூ மூமெண்ட்டால தான் வெளியே வந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா technology and digital inclusion. Technology செக்டரில் விமனோட ரோலை நிறையாவே எம்பவர் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் டிஜிட்டல் எக்கானமிலையும் விமனோட கான்ட்ரிபியூஷனை ரொம்பவே அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதே போல் டிஜிட்டல் எக்கானமியில் இருக்க ஜெண்டர் கேப்பை டிக்ரீஸ் பண்ணுறது, அப்புறம் உங்களுக்கான டெக்னாலஜி ஆக்சஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, உங்களோட டிஜிட்டல் ஸ்கில்ஸ் ட்ரைனிங், அவங்களோட ஸ்டெம் பார்ட்டிசிபேஷன், அப்புறம் ஐசிடி ஃபீல்டில் அவங்களுக்கு கொடுக்குற ட்ரைனிங், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸில் விமனோட பங்கெடுப்பு அதிகமாக இருக்கணும்னு நிறைய முயற்சிகள் நடந்துட்டு தான் இருக்கு. சரி, இந்த விமன் எம்பவர்மெண்ட்லாம் இப்போ தான் வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இதெல்லாம் நம்ம சங்க காலத்திலே வந்து இதை பற்றின நிறைய குறிப்பீடுகள் பதிவிட்டிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா கவிஞர் இளங்கோ அடிகள் எழுதின சிலப்பதிகாரம், இது ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்றாகும். இதுல கண்ணகியோட கேரக்டரை இந்த மாதிரி போர்ட்ரே பண்ணியிருப்பாங்கன்னா ரொம்பவே தைரியமான ஒரு பெண்ணாக, அநீதியை தட்டி கேட்கிற ஒரு பெண்ணாக, நீதிக்காக போராடுற ஒரு பெண்ணாக, தன் கணவரை ரொம்பவே நேசிக்கிற ஒரு பெண்ணாக போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. அதே போல சீத்தலை சாத்தனார் எழுதிய மணிமேகலை பார்த்தீங்கன்னா மணிமேகலையோட கேரக்டரைசேஷனை ரொம்பவே இண்டிபெண்டான ஒரு பெண்ணாகவோ எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாம அவங்க வழியில போற ஒரு பெண்ணாக ரொம்பவே தைரியமாக துணிச்சலான ரொம்பவே அறிவாளியான ஒரு பெண்ணாக போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆதித்த வெண்பா. இதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா கல்வி, தைரியம், அப்புறம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இது எல்லாமே பெண்களுக்கு ரொம்பவே தேவைன்ற மாதிரி அவங்களோட வரிகள்ல குறிப்பிட்டிருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, முதலில் தன் உறவில் வீரை குறிப்பதே அவள் பெயர், விதியை நல்ல வேலை செய்வதே அவள் வீர செயல். இந்த வரிகள்ல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பெண்ணோட இம்பார்ட்டன்ஸும் ப்ரையாரிட்டியும் அவ பண்ற செயல்கள் மூலம் அவளோட குடும்பத்துக்கும் இந்த சொசைட்டிக்கும் ஒரு மேஜர் பங்களிப்பை தருது அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஔவையாரோட வசனங்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் ரொம்பவே திறமையா இருக்கணும், ரொம்பவே தைரியசாலியா இருக்கணும், ரொம்பவே நேர்மையா நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சொசைட்டியோட வெல்பீயிங்க்கு பெண்களோட பங்களிப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ நம்ம லிஸ்ட்ல கடைசியாக இன்னும் 2 பதிவுகள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கல்கி கிருஷ்ணமூர்த்தி எழுதிய பொன்னியின் செல்வன், அடுத்தது பார்த்தீங்கன்னா நா பார்த்தசாரதி எழுதிய பூதநூல். பொன்னியின் செல்வன் உங்க எல்லாருக்குமே ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு கதைக்களமாக இருக்கும். அதில் நந்தினி, குந்தவை அப்படின்னு சொல்லிட்டு 2 சூப்பரான கேரக்டரைசேஷன் கொடுத்து அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பயங்கரமாக போர்ட்ரே பண்ணியிருப்பாரு. அப்புறம் இந்த கூதநூல்ல பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருக்க பெண்கள் எந்த அளவுக்கு வந்து கஷ்டங்களை எதிர்கொள்றாங்க, அவங்களோட விதியை நிறைய தடைகள் தாண்டி அவங்களை எப்படி எழுதுறாங்க அப்படின்றது தான் இதோட கதைக்களமா இருக்கு. அப்புறம் Women Empowerment அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தான். அவர் Women Empowerment பத்தி நிறைய பாடல்களை வந்து இந்த சமுதாயத்துக்கு நிறையவே கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். அவரோட பாரதி பாடலா இருக்கட்டும், சிறுத்தை, பெண்ணே பெண்ணே, பெண்ணே பெருமையின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்களை பார்த்தீங்கன்னா Women Empowerment சார்ந்து அவர் பாடியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஃபைனலாக நம்ம ஷோவோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம Women Empowerment பற்றி நம்மளோட லிட்ரேச்சர் என்ன சொல்லுது, நம்மளோட கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோணங்களில் அதை வந்து விவாதிச்சிருந்தோம். ஸோ ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னதான் பெண்களுக்கு ஆதரவாக நிறைய சட்ட திட்டங்கள் வந்துட்டே இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக நிறைய குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. சின்ன சின்ன பெண் குழந்தைகளே நிறைய சைல்டு அபியூஸை இந்த காலத்தில் அதிகமாக ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் என்னோட கருத்து. என்னதான் கவர்மெண்ட் 1000 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்தாலும் உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு உண்மையான விமென் எம்பவர்மெண்ட்டை சொல்லி கொடுத்து வளர்த்தா மட்டும்தான் அந்த குழந்தைகள் நாளைக்கு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருப்பாங்க. எல்லா அம்மாவும் அவங்களோட மகன்களுக்கு பேசிக் விமென் ரைட்ஸை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. ஒரு பொண்ணை எப்படி பார்க்கணும், ஒரு பொண்ணை எப்படி பார்க்கக்கூடாது, இது எல்லாத்தையுமே அவங்க அம்மா அவங்க மகன்களுக்கு கற்றுக் கொடுத்தே ஆகணும். இன்னையோட பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வாரம் இன்னொரு ஒரு சூப்பரான டாப்பிக்கோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.
என்னோட ஷோவை நீங்கள் எஃப்எம்லேயுமே கேட்கலாம். எந்த எஃப்எம் கேட்டிங்கன்னா யூஎஸ் தமிழ் எஃப்எம். இது ஒரு வெப் ரேடியோ ப்ளஸ் ஒரு ஆப்பும் கூட. எவ்ரி சாட்டர்டே 10 AM ESTக்கு என்னோட ஷோ வரும். ஸோ மறக்காமல் கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.